உலக பிரசித்தி பெற்ற கோயில்களில் சபரிமலை ஐயப்பன் கோவிலும் ஒன்று. இக்கோவிலில் கடைபிடிக்கப்படும் வழிபாடு முறைகள் மிகவும் வித்தியாசமானது. ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதங்கள் கடைபிடித்து இந்த கோவிலுக்கு செல்கின்றார்கள். ஐயப்பனுக்கு இருக்கும் விரதம் என்பது ஏராளமான கட்டுப்பாடுகள் உடையது. இந்த நிலையில் ஐயப்ப விரத முறை குறித்து பலர் கூறியுள்ளனர். அந்த வகையில் தமிழ் மாமுனி என போற்றப்படும் அகத்தியர் கூறும் விரத முறைகள் குறித்து பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய நினைக்கும் பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருக்க வேண்டும். கருப்பு, காவி, நீலம் போன்றவற்றில் ஏதாவது ஒரு நிறத்தில் வேஷ்டியும் சட்டையும் அணிய வேண்டும். பெற்றோர்களின் ஆசி பெற்று கார்த்திகை முதல் நாள் அவர்களின் அனுமதியுடன் குருசாமி அல்லது பெற்றோர் ஆகியோர் மூலம் மாலையை அணிந்து கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு நூற்றி எட்டு முறை ஐயப்பன் சரணம் கூறி பூஜையை செய்ய வேண்டும். சூரியன் மறைந்த பின்பு மாலையில் குளித்துவிட்டு நூற்றி எட்டு முறை சரணம் கூறி ஐயப்பனுக்கு பூஜை செய்ய வேண்டும். முக்கியமாக குளிக்கும் போது சோப்பு பயன்படுத்தக்கூடாது. தூங்கும் போது மெத்தை தலையணை கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. தரையில்தான் படுத்து தூங்க வேண்டும். தரையில் துணி விரித்து அல்லது துண்டு விரித்து படுத்து கொள்ளலாம். பகலில் தூங்கக்கூடாது. பிரம்மச்சரிய விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இது மன வலிமையை அதிகப்படுத்த உதவுகிறது. பெண்கள் அனைவரையும் தனது தாயை போல பார்க்க வேண்டும். மாத விலக்கு ஆன பெண்களை பார்க்கவோ பேசவோ கூடாது. சைவ உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். மது, சிகரெட், புகையிலை பொருட்கள் போன்றவற்றை நீக்கிவிட வேண்டும். மனம், செயல், சொல் ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். மனதில் எப்போதும் ஐயப்பனை நினைத்து கொண்டே பக்தி பூர்வமான பாடல்களை மட்டுமே பாட வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் பேச்சும் செயலும் தூய்மையாகும். சண்டை, சிக்கல், கோபம் போன்றவற்றை அறவே நீக்க வேண்டும். கோபத்தை ஏற்படுத்துபவர்களிடம் சாந்தமாக பழக வேண்டும். நமக்கு உணர்ச்சிகளை அன அதிகப்படுத்தக்கூடிய கோபம், கஞ்சத்தனம், மோகம், காமம், அகம்பாவம், துவேஷம் போன்ற குணங்களை குறைப்பதற்கு எப்போதும் ஐயப்பன் நாமத்தை கூற வேண்டும். எதிரே வரும் ஐயப்ப பக்தர் தெரியாதவராக இருந்தாலும் கூட அவரிடம் சுவாமி சரணம் என்று வணங்க வேண்டும். மாலை அணிந்து கொண்ட பக்தர்கள் மற்ற சுவாமிகளை கண்டால் ஐயப்பன் என்றும், பெண்களை கண்டால் மாளிகைப்புறம் என்றும், சிறுமிகளை கண்டால் கொச்சு சுவாமி என்றும், சிறுவர்களை கண்டால் மணிகண்டன் என்றும் அழைப்பது சிறப்பாகும். விரத காலங்களில் உணவின் அளவை குறைத்து உடலின் அளவை குறைக்க வேண்டும். மார்கழி மாதத்தில் இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் ஒருவேளை உணவை தவிர்த்து விட்டு விரதம் இருக்கலாம்.
சூதாடுதல், திரைப்படங்கள் பார்த்தல், காலணிகள், குடை போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வாழை இலையில் உணவு உண்பது மிகச் சிறந்தது. உணவு எடுத்துக்கொள்வதற்கு முன்பு சரணம் கூறி சாப்பிட வேண்டும். முதல் முறை மாலை அணிந்து கொள்ளும் கன்னி சுவாமிகள் கன்னி பூஜைகள் நடத்த வேண்டும். அப்படி நடத்த முடியாவிட்டால் ஒரு சுவாமிக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் நாட்களில் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். இரத்த சொந்தத்தில் ஏதேனும் உயிரிழப்புகள் ஏற்பட்டால் மாலையை கழற்றிவிட கழற்றிவிட வேண்டும். பெண்களின் மங்களச் சடங்கிற்கு, குழந்தை பிறந்த வீட்டிற்கு கட்டாயம் செல்லவே கூடாது. மாலை அணிந்த சுவாமிகள் வீட்டில் சாப்பிடலாம். கடைகள் அல்லது தெருக்களில் விற்கும் உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடாது. மாலை அணிந்து கொண்ட ஐயப்ப பக்தர்கள் நடத்தும் ஐயப்ப பூஜையில் அல்லது பஜனைகளில் கலந்து கொள்வது மிகச்சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்மளோட பதிவு வந்துக்கிட்டே இருக்கும்.